ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் இப்போ தான் vlog போட போகிறோம். ஸோ இந்த vlog எதுக்குன்றது தமிழ்னு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் தான் இருக்கேன். இப்போ இங்கேருந்து நேரம் நம்ம எங்கே போகிறோம்னா சமாதானபுரம் மார்க்கெட் தான் போக போகிறோம். மார்க்கெட்டில் உனக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டால் மார்க்கெட்டில் எனக்கு எந்த வேலையும் கிடையாது. என்னோட ஜிம் மாஸ்டர் ஒரு ட்ரெயினர் ஒரு அண்ணன் இருக்காங்க, அவங்களோட வீட்டுக்கு தான் போக போகிறோம். அவங்களோட வீடு அங்கே இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அங்கே போக போகிறோம். ஸோ இது வந்துட்டு என்னன்னா ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ. ஜில்லுட்டையும் சரி ஆலியாட்டையும் சரி இப்போ வரைக்கும் நான் சொல்லவே இல்லை என்ன ஏதுன்னு. நம்ம சேனலில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் சர்ப்ரைஸ் வீடியோ நிறைய போட்டிருந்தோம். இப்போ வந்துட்டு எதுவுமே போடவே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு இப்போ தான் நான் சர்ப்ரைஸ் வீடியோவே போட போகிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு இது ஒரு பொருள் ஒன்று வாங்க போகிறேன். அதை வாங்கி அவங்கள்ட்ட கொடுக்க போகிறோம். அது என்ன வாங்க போகிறோம், அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த vlogல இருக்கும். ஸோ மெதுவாக பாருங்கள் and full and full watch பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதை தமிழ் எடுத்தேன், அவ்வளோதாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். எங்கன்னா கரெக்டாக இயற்கை என்ன தெரியல, இயற்கை நயினார் தெரு தானே. அந்த தெருக்குள்ளேருந்து உள்ளோடி சுற்றி சுற்றி வந்திருக்கோம். இப்போ இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோங்க.
லைட்டாக ஸ்மெல் அடிக்கும்.
ஏன்னா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓ, இதுக்குள்ளே தான் மொத்தத்தையும் போட்டிருக்கீங்களா? நான் சொன்ன பொருள் இங்கே தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? ஆக்சுவலாக இவங்கள பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். என்ன பொண்ணுண்ணா இது?
Persian cat, Persian Persian
Persian cat. I J D பூனை நம்மளை பொறுத்தளவில். ரெண்டு இங்கே ஒன்று பெருசு இருக்குது.
நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
போயிட்டாங்களா?
வீட்டுக்கு கூட்டு போயிட்டாரு. அது நான் ஒன்று பார்த்து பாருங்க நம்மள.
சம்மதிக்கப்பா வீடு
ஆமாம்.
அதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்தது. அதனால் அதை எப்பவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அதை வச்சுக்கிட்டேன்.
ஏன்னா இதுவே பெருசாக தானே இருக்குது.
வளர்ந்துச்சு.
ஃபோட்டோவில் காமிக்கும்போது குட்டி பூனையாக இருந்தது, எவ்வளோ பெருசு இருக்குது.
அது வே அது வேற குட்டி. இது கொஞ்சம், இது எத்தனை மாதம் இருக்கும்? நீங்கள் ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஏன்னா அதுக்குள்ளேயும் சேர்ந்துக்கிடுச்சுண்ணே அது பாட்டுக்கு.
நம்ம இது போன இது யாருக்கு வேணாலும் சேர்ந்துக்கிறோம்.
முடிவு திரும்பும் ரொம்ப.
நம்ம முடி உதிரும். அதாவது என்னென்னா அதுக்கு ஒரு மருந்துலாம் கொடுக்கணும். என்னால் கொஞ்சம் பார்த்துக்க முடியல, அதனால அப்படி இருக்கு.
இது வேறயா?
நார்மலாக பூனை நாய் எல்லாத்தையுமே முடி உதிரும்.
பெர்ஷியன் கடிச்சிக்குவானா?
என்ன கேட்? Persian cat.
கடிக்க முடியாது, கடிக்க முடியாது. அது வரைக்கும் மாட்டிக்கிட்டு உள்ள
பெர்ஷியன் கேட். குச்சு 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 குச்சு.
முடியா இருக்கும்.
ஆமாண்ணா, என்னண்ணா இப்படி வருது?
ஏன்னா அது ஃபஸ்ட் டைம் நான் இப்போ அது குளிப்பாட்டல, அது இதாக இருக்கனால அப்படி தான் முடி உதிரும். அது பிரச்சனை இல்லை. ஒரு வாட்டி குளிப்பாட்டிட்டு
இவரு தடை விட்டு அடிச்சுக்கிட்டு சரியான போய் கொடுத்தப்பா அது.
அது பயப்படும்.
பெருசாயிடுச்சு. நான் குட்டி பூனையா இருக்கும்னு நினச்சேனே.
இல்லை ரொம்ப குட்டி இல்லை. இது எப்படி சொல்கிறது, ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, சும்மா இல்ல லூஸு.
இந்த அப்படி தான் அது சரி பாருங்க, அந்த உட்காந்துட்டு பாருங்க அப்படி. இல்லை இல்லை, அதான்
ஸோ இந்த ரெண்டில் எதை எடுக்கன்னு தான் தெரியல. அந்த ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக நான் வாங்க வந்து இதை தான் வாங்கணும்னு நினச்சேன் ஃபோட்டோவில் பார்த்து.
இந்த பூனை எப்படி இருக்கும்?
சைலண்ட்டாக படுத்துருக்கு. ஆமாண்ணே, ஷார்ப்பாக இருக்குது.
அந்த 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 நகை கட்டுற எடுங்க.
நீங்கள் இதில் கட் பண்ணி விட்ருக்கீங்க, இதை கட் பண்ணி விடலை, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், நெயில் கட்டுற எடுங்க, வெட்டி விட்டுருங்க. இது
ஃபுட்டு
பெடிகிரி
முடி கட்டி ஆயிடுச்சு அப்படியும்.
ம் சிக்ஸ் ஆகிட்டு அதுக்காண்டி
இங்கே வா இங்க வா, நம்ம வீட்டுக்கு தான் போகணும். ஓடியா.
போய் உட்கார்றது பாருங்க. நீங்கள் வந்ததுலேருந்து இது மூணு மணியில் ஒரு பொண்ணு கூட மூவாயிரம் ஒரு இடம் கூட கேட்காது.
ஒரு சவுண்டு கூட விடலை.
அமைதியாகவே தான் இருக்கும்.
இந்த இது சேர்ந்துக்கிடுச்சு.
ஆனால் விளாட்டு கொடுத்தா நல்லா விளாடும். இப்போ நீங்கள் லேசர் லைட் வச்சு விளாண்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மடத்தனமாக மடத்தனமாக விளாடும்.
ஆ இது சேர்ந்துருச்சு அப்படியும். சொகுசாக இருக்கா? அப்படி தடை கொடுக்கும்போது அவ்வளோதாங்க, எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதானோ.
இது நல்லா ஜாலியாக இருக்கும்.
இந்த ஒருத்தன் நடக்கும். அவனை தான் கொஞ்சம் பயந்து போய் பார்க்கணும். திரு திருன்னு முழிக்குது. இது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது.
மாதிரி கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும்.
இப்போ வர ஆரம்பிச்சிட்டானே, கொஞ்சம் வருது. இல்லை நீங்கள் இழுத்துட்டீங்களா?
நான் எழுதிட்டேன்.
அவ்வளோதான். பயப்படுது, உட்காந்து கடிச்சு வந்தான். அவ்வளோதான், எடுத்தாச்சு.
நான் வரதை மட்டும் கட் பண்ணிடுங்க.
ஆ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நேராக உள்ளே போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வர போகிறேன். ஸோ அவங்களோட ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? I am so very excited அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கும். ஆலியா அம்மா ஏடிஎம் ஆலியா, உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்பா. ஆக்சுவலாக வந்துட்டு ஆலியாவுக்கு என்னன்னே தெரியாதுங்க. ஆமாம், உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது.
நான் பூசிக்க.
சூப்பராக இருக்குது தங்கம்.
ஆமா. காயா.
வாங்க பார்ப்போம். அம்மா பூட்டிட்டாலும் இதை பூட்டல?
நான் தூங்க அன்பு அடிக்க அண்ணன் பேசினா
பூட்டிட்டியான்னு கேட்டேன், பூட்டிட்டியான்னு கேட்டேன். வா, அதை வந்து பாரு, உள்ளே இருக்கு பாரு.
கிட்டு.
ம்
ஏதோ பரிசியை பறிச்சு வச்சுட்டேன்.
என்ன வச்சுருக்கேன்?
ஆலியா ட்ரெஸ் கிடக்கு.
ஆ,
ஆமா, கிட்டு கிட்டு.
இது என்னது?
உனக்கு நான் தலைச்சி பச்சீவு நாய்க்கு
நான் இவன் நாயே அதுவே வீட்டை விட்டு ஓடி ஓடுது. அதுக்கு சீப்பு இதெல்லாம் அதுக்கு ஒரு நேரம் தான் பத்தும் அந்த நாய்க்கு.
அப்பா கிட்டுக்குமா?
இதுதான் தங்கம் கிஃப்ட்டு.
ஆமா.
இது எதுக்குமே வாங்கிட்டு வந்த? தெண்டம் தெரியுமா? கிஃப்டா? இதான் கிஃப்டா?
ஆமாம், இந்த இங்கே இருக்கு,
என்ன வளருதிய?
இங்கே வந்து பாரு.
இங்க வாங்க. அங்க பாரு.
துணியெல்லாம் போட்டு பெட்டியெல்லாம் வச்சு வச்சிருக்க.
ஆலியா உள்ள போய் பாரு.
கூடு இருக்கு. அட முள்ளு இருக்கு, முள்ளு இருக்கு.
ஆமா. பூனை.
இம்மாடி இவன் எது?
அப்பா, ஏன் பூனையா?
ஆமா உனக்கு தான்.
இது என்ன பெருசா இருக்கு?
அது ஆறு மாச குட்டி தான்.
இது இதுவா?
ம் ஆமா,
ஆயா வாடி கேக்குது.
கருப்பு எவ்வளவு கருப்பு. கடிக்குமா?
கடிக்கவே கடிக்காது.
வாமா, பார்க்கலாம்.
அது பயந்துமே இருக்கு.
ஆமா வண்டியில வந்துச்சுல இப்போ,
இதை எடுக்கதான் முடியல,
இதை வாங்க தான் போனோம்.
முடியல.
உள்ள இங்க வேற சாக்கர் சாக்கர் இருக்காப்ல. சாக்கர் சாக்கர் பாய். உள்ள போ, உள்ள ஓடு, ஓடு உள்ள.
டாக்டர் உனக்கு எதிரி.
ஓடிட்டா.
ஏன் இதை பார்த்து நீ தேய்ச்சி ஓட்டுறியா?
ஏய்
ஏ அம்மையாரு.
என்ன
கத்தக்கூடாது.
வாங்கினது ஆலியா காண்டி தான்.
ஆலியா கண்டிதனா?
ஆமா எப்படி இருக்கு?
இது கடிக்காதுனே. வா ஆலியா திறந்துடுவோம்.
கடிக்கவே கடிக்க கடிக்காது, பரண்டாது, ஒண்ணுமே செய்யாது.
அடியா இது எப்படி கேட்டு
இரு இரு நான் சொல்றேன்.
இந்தா இருக்கு.
சாக்கரை கட்டி போடும் போல.
அம்மா கிட்ட கடிச்சிருவா.
ஆமா சப்போஸ் நான் உண்டா கடிச்சிட்டானா?
ஆமா வா, அவளுக்கு சாவி இங்க இருந்தா சாக்காதீங்க வா.
கைக்குவான். பூனை.
ஆலியா பிடிச்சிருக்கா?
ஆமா ஆமா.
பூனை பிடிச்சிருக்கா?
அவளுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது? யாவ யார் இங்க பராமரிக்க? நான் தான் பராமரிக்கணும்.
உன்னை எந்த நேரமும் கையில சுத்திட்டே அலைவா.
எனக்கு இந்த பூனை மட்டும்தான்.
ம்
எந்த பொண்ணானு ஆலியாக்கு?
அந்த பூனை.
தம்பிக்கு அப்பனா சிவப்பு கலர் தானே?
நினைச்சேன் அந்த பூனை தான் எடுப்பான்னு எனக்கும் தெரியும். ஆமா
நீ தூர போ, என்கிட்ட வராத. சாக்லேட் உறிஞ்சி வச்சு வந்திருக்க.
இந்த கிட்ட. ஆமா.
இங்க வா.
இங்க வா.
என்ன வர்றதுக்கும் பயப்படுது.
ஃபர்ஸ்ட் டைம் டி வீட்டுக்குள்ள வர்றது.
இதுக்கு என்னென்ன பேர் வைக்க போறீங்க? அக்கா எது? அக்கா எது? தங்கச்சி?
இது ஆணு, அதை பொட்ட முடி ஊத்துரும். இங்க பாரு,
ஆலியா இப்ப தொட விடாத.
தொடாத ஆலியா என்ன?
தம்பிய தொ
இங்க பாரு. ஏய்
ஏய் அம்மா, ஏ பொண்ணுக்குட்டி.
ஆ ஆலியா போன குட்டி என்ன தங்கம்
ஆமா, இங்க பாக்கட்டா.
பாத்தியா பூனைக்குட்டி வரையும் சாக்கரை விட்டுட்ட.
எப்படி இருக்கா பாத்தேல?
வால் நல்லா இருக்கு, புஷு புஷுன்னு.
மாமாட்டிக்குது.
பயந்து போய் இருக்குனே.
வேணுமே இருக்குது.
இது படுத்து கூட அது பாட்டுக்கு இது சேர்ந்து கிடச்சிட்டி. அதுதான் சேர கொஞ்சம் பயப்பட்டது. பேர் வைக்கணும் ரெண்டுக்கும்.
எனக்கு நான் பூனை குட்டியுமே எனக்கு யார்ட்டையும் பூனைனாலே பிடிக்காது.
அம்மா, ஆயாக்கா பூனைக்குட்டி.
ஆலியாக்கு தான் பூனைக்குட்டி. இன்னுமா
ம்.
சரி அப்ப நீ தான் அதை அலசணும், அதுக்கு சாப்பாடு போடணும், அது பியெல்லாம் அள்ளணும் என்ன?
எங்கிட்டி நிக்கிறது? என் பின்னாடி நிக்கும்.
இந்த அது வீட்டுக்குள்ள இருந்தா போது பாரு. எங்க எங்க வாங்க, இங்க வாங்க, எங்க ஓடுதீங்க? நல்லா அது வாழு புசு புசுன்னு இருக்கு.
ஏ கத்தாத கத்தாத கத்தாத
அது பயந்து போய்
கத்தாதம்மா
இல்ல அது கட்டிக்கிட்டு விட்டுவேன்.
ஆலியா கத்தாத.
இங்க வரு எவ அது துணிக்குள்ள வருது. இங்க வாங்க நீனு கிட்ல இங்க வாங்க. இவ கத்துற கத்துல அது இங்க வரு. அது ஏமா சும்மா இருமா, நீ கத்துற கத்துல அது இப்ப பாரு. அவன் இடுக்கு சந்துக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டுதா பயந்து சாவுது. ஏமா நீ கத்துத?
இங்க பாரு, இத பாரு, உருண்டுகிட்டு வருது. எப்படி இருக்கா மச்சான்?
இது நல்லா இருக்கு. என்ன வச்சுது அது காலை வச்சுக்கிட்டு?
ஏய் ரெண்டு காலையும் ரெண்டு பக்கம் விரிச்சு வச்சு மண்டையை நடுவுல உட்கார வச்சு வச்சிருக்கோம். உட்காந்துருக்கு வரேன். இந்த பக்கம் ஒரு கால் இருக்கு, இந்த பக்கம் ஒரு கால் இருக்கு. நடுவுல மண்டையை கொண்டு வந்துகிட்டு.
ஆமா.